வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிறப்புரிமைகளை அனுபவிக்கும் ஆளுங்கட்சி எம்பிகள் குற்றம் சாட்டும் முஜிபுர். பௌத்தர்களிடையே பிரிவினைகளை ஏற்படுத்த புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் சதி, தேரர் பகிரங்க குற்றச்சாட்டு. உயர்தர பரீட்சையின் பின்னரே உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான அறிவிப்பு, தேர்தல் ஆணையம் முடிவு. எந்தவொரு அரசியல் நடவடிக்கையிலும் ஈடுபடப் போவதில்லை, முன்னாள் அமைச்சர் பந்துல அறிவிப்பு. உணவுப் பொருட்களின் விலைகளும் குறைக்கப்படும், அமைச்சர் மகிழ்ச்சி அறிவிப்பு. மழையால் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு உடனடி நிவாரணம். எரிபொருள் விலை குறைப்பு நியாயமற்றது, மக்களை சுரண்டி பிழைக்கும் அனுர அரசு சாடும் ஒன்றிணைந்த தொழிற்சங்கம். திருமலையில் 3 தசாப்தங்களின் பின்னர் திறக்கப்பட்ட வீதி. முன்னாள் ராஜாங்க அமைச்சருக்கு எதிராக 500 லட்சம் ரூபாய் நட்ட ஈடு கோரி வழக்கு. இலங்கை வாட்ஸ்அப் பயனர்களுக்கு காத்திருக்கும் ஆபத்து, அவசர எச்சரிக்கை.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். இனி தொடர்வென விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அளவுக்கு அதிகமான சிறப்புரிமைகளை அனுபவித்து வருவதாக தேர்தல் மேடைகளில் பிரச்சாரங்களை மேற்கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் எம்பிகளில் பெருமளவானோர் இன்று உத்தியோகபூர்வ இல்லங்களுக்கு விண்ணப்பித்து இருக்கின்றார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேர்தல் பிரச்சாரங்களின் போது தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகள் தொடர்பில் பரவலாக பேசியது. இவற்றை அடிப்படையாக கொண்டு மக்கள் மத்தியில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது கடும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. சிரேஷ்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரையும் மக்கள் இம்முறை தேர்தலில் புறக்கணித்தமையில் இக்காரணி பாரியளவில் செல்வாக்கு செலுத்துகின்றது. ஆனால் தற்போது தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்த பின்னர் அன்று தேர்தல் மேடைகளில் கூறிய அனைத்தையும் மறந்து பெருமளவான ஆளுங்கட்சி எம்பிகள் உத்தியோகபூர்வ இல்லங்களுக்காக விண்ணப்பித்துள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான சிறப்புரிமைகள் எந்த வகையிலும் குறைக்கப்படவில்லை என்று பாராளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இவற்றை அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது தமக்கான வழக்குகளை அதிகரித்துக் கொள்வதற்காக தேசிய மக்கள் சக்தி மக்களை ஏமாற்றி இருக்கிறது என்பதும் தெளிவாகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து பயணிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு இருதரப்பிலும் காணப்படுகின்றது. ஆனால் எவ்வாறு இணைந்து செயற்படுவது தொடர்பில் பேசி தீர்மானிக்க வேண்டியுள்ளது. இரு கட்சிகளிலும் பெரும்பாலானோர் இணைந்து செயற்படவே விரும்புகின்றனர். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியில் ஒரு சிலர் அதனை விரும்பவில்லை. அவர்கள் இந்த இணைவுக்கு எதிராகவே செயற்பட்டு வருகின்றனர் என தெரிவித்துள்ளார்.
பௌத்தர்களிடையே பிரிவினைகளை ஏற்படுத்துவதற்கு புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் சதித்திட்டங்களை மேற்கொண்டு வருவதாக கலாநிதி ஒமல்பே சோபித்த தேரர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் அவர் இதனை தெரிவித்தார். மேலும் புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் இந்த சதித்திட்டங்களுக்காக வரையின்றி நிதியளித்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். பௌத்த தர்மத்தை அடிப்படையாக கொண்டே சிங்கள இனத்தவர்களுக்கு இடையிலான பலம் வாய்ந்த பிணைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. எனினும் கட்டுக்கதைகளை நம்பும் போது மகாவம்சம், தீபவம்சம், சூலவம்சம் என்பன செல்லுபடியற்ற நூல்களாகி விடுகின்றன. அதன் பின்னர் வரலாறு பொய்யாகி போவதுடன் இந்த மண்ணின் மூத்த குடிகளான சிங்களவர்களுக்கு உள்ள உரிமையும் இல்லாது போகும். இந்த பிரிவினை செயற்பாடுகளுக்காக புத்த அச்சிடுதல் உள்ளிட்ட பல திட்டங்கள் பாரிய நிதி செலவில் முன்னெடுக்கப்படுகின்றன. கல்கிரியாக்கம பகுதியில் பல ஏக்கர் கணக்கில் கெலகம என்ற குடியேற்றம் ஏற்பட்டுள்ளது. இதற்காக தமிழ் புலம்பெயர் அமைப்புகள் அதிகளவில் பணத்தை செலவு செய்துள்ளது. இதனை நிரூபிப்பதற்கான ஆதாரங்களும் உள்ளதாக கலாநிதி ஒமல் பி சோபித்த தேரர் தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் ஜப்பான் தூதுவர் அகியோ இசோமடாவுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்றைய தினம் கொழும்பில் இடம்பெற்றுள்ளது.
ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையில் நீண்ட காலமாக இருந்து வரும் ராஜதந்திர உறவை தொடர்ந்தும் பேணுமாறும் இதற்கு தன்னால் முடிந்த பங்களிப்பை பெற்றுத் தருவதாகவும் இதன்போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஜப்பான் தூதுவரிடம் தெரிவித்தார். அவ்வாறே கடந்த காலங்களில் ஜப்பானினால் இலங்கையில் முன்னெடுத்து வரப்பட்டு அபிவிருத்தி திட்டங்களை மீள ஆரம்பிக்குமாறும் இதற்கு தேவையான பூரண ஆதரவை எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு தாம் வழங்குவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் காவிந்த ஜெயவர்தனவும் இச்சந்திப்பில் கலந்து கொண்டிருந்தார்.
2024 கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நிறைவடைந்ததன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
இது தொடர்பான அறிவிப்பு தற்சமயம் வெளியிடப்பட்டால் பரீட்சை காலத்தின் போது வேட்பாளர்கள் பிரச்சார நடவடிக்கைகளை தொடங்குவார்கள். எனவே பரீட்சைக்கு இடையூறு ஏற்படும் என்பதால் அது முடியும் வரை தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிட வேண்டாம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. மோசமான காலநிலை காரணமாக சில நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட பரீட்சை நடவடிக்கைகள் இந்த வாரம் மீண்டும் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான விசேட கட்சித் தலைவர் கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது. இந்த கூட்டம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் நாளை பிற்பகல் நடைபெறவுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது தொடர்பான வேட்புமனுக்களை மீளப்பெறுவது தொடர்பிலும் இதன்போது இறுதி தீர்மானம் எடுக்கப்படவுள்ளது.
தாம் அரசியலில் இருந்து இடைவெளியை பெற்றுக் கொள்ள உள்ளதாக முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். 3-2 அறுதி பெரும்பான்மையை வழங்கி புதிய கொள்கைகளை கொண்டு அரசாங்கத்திற்கு மக்கள் ஆணை வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவும் பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வுகள் தங்களிடம் உள்ளதாக அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு ஜனநாயக ரீதியில் இடமளிக்க வேண்டும் என்பது எமது பொறுப்பாகும். இந்த நிலையில் எந்தவொரு அரசியல் நடவடிக்கைகளிலும் தாம் ஈடுபடப் போவதில்லை என முன்னாள் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நான் எந்தவொரு அரசியல் கட்சியிலும் அங்கம் வகிக்கவில்லை. ஒரு கலாநிதி பட்ட படிப்பை மேற்கொள்வதற்காக நாட்டிலிருந்து வெளியேறவுள்ளேன். ஆகையால் அரசியலிலிருந்து தற்காலிக இடைவெளி ஒன்றை பெற்றுக் கொள்ளவுள்ளதாக முன்னாள் அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
எரிபொருள் விலையை குறைத்தது போன்று உணவுப் பொருள் விலைகளும் குறைக்கப்படும் என்று பிரதி அமைச்சர் நளின் கேவகே தெரிவித்துள்ளார்.
காலி பிரதேசத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார். எரிபொருள் விலை சிறிதளவு குறைக்கப்பட்டது போன்று எதிர்காலத்தில் உணவுப் பொருட்கள் மீதான வரிகளும் குறைக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் இவ்வாறு விலை குறைப்பு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி உள்ளிட்ட அனைத்து அமைச்சர்களும் அதிகாரப்பூர்வ இல்லங்களை பெற்றுக்கொள்ளாது சாதாரண வாகனங்களை பயன்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். அமைச்சர்களுக்கு வாகனங்களின்றி செயற்பட முடியாது எனவும் இதனால் சாதாரண வாகனங்கள் பயன்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கடுமழையினால் பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கடற்தொழில் நீரியவள பிரதி அமைச்சர் ரத்னகமகே தெரிவித்துள்ளார்.
சீரற்ற காலநிலையினால் பொத்துவில் மீனவ மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து ஆராய்ந்த பிரதியமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள ஒட்டுமொத்த மக்களும் பெரும் இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். அந்த மாகாணங்களில் உள்ள மீனவர்கள் இந்த நெருக்கடியை கடுமையாக எதிர்கொண்டனர். 16 படகுகள் முற்றாக அழிந்துள்ளன. பல மீனவ குடும்பங்கள் தங்கள் வாழ்க்கையை இழந்துள்ளனர். குறிப்பாக வாழ்வாதாரம் தொடர்பில் அனர்த்த முகாமைத்துவ அமைச்சுக்கு அறிவித்துள்ள ஜனாதிபதி இந்த விடயம் தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்க தயாராகி வருகின்றார் என அவர் மேலும் தெரிவித்தார்.
கடந்த சில நாட்களாக பெய்த கடும் மழையினால் சேதமடைந்த வீதிகள், பாலங்கள் தொடர்பான தகவல்களை சேகரிக்கும் வேலை திட்டம் இன்று முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டின் பல வீதிகள், பாலங்கள் சேதமடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன என அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதனால் குறித்த வீதிகள் தொடர்பிலான தகவல்கள் சேகரிக்கப்பட்டு அவற்றை உடனடியாக புனரமைக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் SMP Suriya Bandara குறிப்பிட்டார். அத்துடன் சீரற்ற காலநிலை காரணமாக சேதமடைந்த மனம்பிட்டிய அரலஹங்வில வீதி பாலத்தை 2 நாட்களுக்குள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் புனரமைத்துள்ளனர். வழமையாக இவ்வாறான நிர்மாண பணிகளுக்கு 15 நாட்கள் தேவைப்படுகின்ற போதிலும் குறித்த அதிகாரிகள் இரவு பகலாக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டதன் பலனாக 2 நாட்களில் இதனை கட்டி முடிக்க முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரை இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா எதிர்வரும் புதன்கிழமை கொழும்பில் சந்திக்கவுள்ளார்.
இந்த சந்திப்பின் போது இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினை தொடர்பில் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படும் என தெரிய வருகிறது. விசேடமாக இந்திய மீனவர்கள் அத்துமீறல்களில் ஈடுபடுவதன் காரணமாக தொடர்ச்சியான கைதுகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக அமைச்சர் சந்திரசேகரும் அத்துமீறும் இந்திய மீனவர்கள் சம்பந்தமாக நெகிழ்ச்சித்தன்மையை காண்பிக்க முடியாது என அறிவித்துள்ளார். அத்துடன் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசும் அத்துமீறும் இந்திய மீனவர்களை கைது செய்யுமாறும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்துகின்ற போது அவற்றை கைப்பற்றுமாறும் கடற்படைக்கு கடுமையான உத்தரவை பிறப்பித்துள்ளனர். இவ்வாறான பின்னணியிலேயே இந்திய தூதுவர் சந்தோஷ் யா கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரை சந்திக்கின்றார். இதே நேரம் கடற்றொழில் மற்றும் கடல்சார் ஆய்வுகள் குறித்தும் இந்தியாவுடன் கூட்டு செயற்பாடுகளில் பங்கேற்பது தொடர்பாகவும் இந்த சந்திப்பின் போது ஆராயப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
எரிபொருள் இறக்குமதியின் போது முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவுக்கு சென்ற தரகு பணம் தற்போதைய அரசாங்கத்துக்கும் செல்கிறது என்று ஐக்கிய ஒன்றிணைந்த தொழிற்சங்கத்தின் ஊடக பேச்சாளர் ஆனந்த பாலித்த தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அமைச்சர் சுனில் கந்துனெத்தி ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் தமது கட்சி ஆட்சிக்கு வந்தால் 120 ரூபாவுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோலை விநியோகிப்பதாகவும் ஓரிரு மாதங்களுக்கு பின்னர் துறைமுகத்துக்கு இறக்குமதி செய்யப்படும் போது நிர்ணயிக்கப்படும் விலைக்கு அமைவாகவே எரிபொருளின் விலை நிர்ணயிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து 2 மாதங்கள் கடந்திருக்கும் நிலையில் 24 மணித்தியாலங்களில் எரிபொருள் விலை குறைப்பதாக குறிப்பிட்ட விடயம் மறக்கடிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் பிரச்சாரங்களில் பேசுவதற்கும் அரசு நிர்வாகத்தை முன்னெடுப்பதற்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படும் என்பதனை அரசாங்கம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எரிபொருள் இறக்குமதியின் போது முன்னாள் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவுக்கு சென்ற தரகு பணம் இந்த அரசாங்கத்துக்கு செல்கிறது. இந்த அரசாங்கமும் மக்களை சுரண்டி பிழைக்கிறது. வாழ்க்கை செலவுகளை குறைப்பதாக குறிப்பிட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் வரும் தேர்தல் பிரச்சாரமாக மாற்றமடைந்துள்ளது. பெருந்தோட்ட மக்களை அரசாங்கம் கவனத்திற்கொள்ளவில்லை. மண்ணெண்ணெயின் விலை 5 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது என்றார்.
திருகோணமலையில் 30 வருடங்களாக இராணுவ கட்டுப்பாட்டின் கீழ் மூடப்பட்டிருந்த வீதியொன்று பொதுமக்கள் பாவனைக்காக திறந்து விடப்பட்டுள்ளது.
உவர்மலை 22ஆம் படைப்பிரிவின் இராணுவ படைத்தளத்தினை அண்மித்த வீதியின் ஒரு பகுதியே நேற்று திறக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் அலுவலக வீதி வழியாக 22ஆம் படைப்பிரிவின் இராணுவ நூதன சாலையின் வாயிலில் இருந்து உவர்மலை மத்திய வீதியினை அடையக்கூடியதான வீதியானது கடந்த 3 தசாப்த காலமாக பொதுமக்கள் பாவனைக்கு அனுமதிக்கப்படாத நிலையில் வீதி தடைகள் போடப்பட்டிருந்தது. உவர்மலை பகுதியின் எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள 22ஆம் படைப்பிரிவினை அடைவதற்கு 3 வீதிகள் காணப்படுகிறது. இருப்பினும் அவ்வீதிகளுடனான மக்கள் போக்குவரத்தானது சில பகுதிகளில் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் 34 வருடங்களாக மூடப்பட்டிருந்த வீதி ஒன்று அண்மையில் மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சாமர சம்பத் தசநாயகவுக்கு எதிராக 500 லட்சம் ரூபாய் நட்டஈடு கோரி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
கடந்த வருடம் எப்பாவல பொஸ்பேட் நிறுவன வளாகத்தில் வழங்கல் அதிகாரியாக கடமையாற்றிய SI Abesri என்ற உத்தியோகத்தரை மற்றொரு நபர் தாக்கி அச்சுறுத்திய சம்பவத்தை அடிப்படையாக கொண்டே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் எப்பாவல பொஸ்பேட் நிறுவன வளாகத்தில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பில் சாமர சம்பத் தசநாயக்க நேரில் சென்று நிலைமைகளை ஆராய்ந்திருந்தார்.
இதன்போது அவர் குறித்த அதிகாரியை பணி நீக்கம் செய்ய உத்தரவிட்டார். இந்த நிலையில் சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு அந்த அதிகாரி முன்னாள் அமைச்சருக்கு எதிராக நட்டஈடு கோரி இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். மேலும் தாக்குதல், அச்சுறுத்தல், திட்டமிட்ட பொய்க் குற்றச்சாட்டுகள் மற்றும் பொது ஊடகங்களுக்கு முன்பாக அறிக்கைகளை வெளியிட்டு நிறுவன ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் முன்னிலையில் தம்மை அவதூறாக பேசி அவமானப்படுத்தியதாக அத்தனகல்ல மாவட்ட நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்ட அதிகாரி இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். அத்தோடு அவரது நற்பெயர் மற்றும் அரசாங்க நிர்வாக அதிகாரி என்ற அவரது சுயமரியாதைக்கு பாதிப்பு ஏற்பட்டதாக தெரிவித்து 500 லட்சம் அபராதமாக கோரியுள்ளார்.
வாட்ஸ்அப் கணக்குகளை ஊடுருவி மேற்கொள்ளப்படும் நிதி மோசடிகள் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதால் மூன்றாம் தரப்பினருக்கு அவர்களின் தொலைபேசி இலக்கங்களில் பெறப்பட்ட ரகசிய குறியீட்டை வழங்க வேண்டாம் என்று இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
ஹேக்கர்கள் வாட்ஸ்அப் குழுக்களில் இணைந்து பயனர்களின் கணக்குகளை கண்காணிப்பதாகவும் வாட்ஸ்அப் கணக்குகளை ஹேக் செய்த பின்னர் கடன் கேட்டு ஹேக் செய்யப்பட்ட தொலைபேசியில் உள்ள ஏனைய தொலைபேசி எண்களுக்கு அவசர செய்திகளை அனுப்புவதாகவும் இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமிழுபோல தெரிவித்தார். அதன்படி சமய நிகழ்ச்சிகள், பரிசுகளை வெல்வது அல்லது கல்வி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது போன்ற வாய்ப்புகளை குறிப்பிட்டு தொலைபேசி எண்ணில் பெறப்பட்ட ரகசிய குறியீட்டை அவர்கள் கோருவதாக கூறப்படுகிறது. எனவே இப்படியான செய்திகள் வந்தால் முதலில் அந்த கணக்கின் உரிமையாளரை தொடர்பு கொண்டு அந்த தகவல் உண்மையா என்பதை உறுதி செய்து வாட்ஸ்அப் கணக்கு ஹேக் செய்யப்பட்டமை தெரிந்தால் அந்த கணக்கின் உரிமையாளர் உடனடியாக அவருடன் தொடர்புடைய ஏனையவர்களுக்கு அதை பற்றி அறிவிக்குமாறும் கோரப்பட்டுள்ளது.
வவுனியா ஓமந்தை சேமமடு பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.
குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் மாடுகளை மேய்த்து கொண்டு வந்த குடும்பஸ்தர் மீது குழுவொன்று வாளால் வெட்டியுள்ளது. இதனால் படுகாயமடைந்து அவர் அங்கிருந்தவர்களால் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியசாலையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் நாவற்குளம் பகுதியைச் சேர்ந்த செல்வன் ரோஜன் என்ற 46 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக ஓமந்தை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.